Hello friends, வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் injimittai செய்ய போகிறோம். அதாவது இஞ்சி மரப்பான்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 90s கிட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே சிம்பிளாக செய்யலாம். அதுவும் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வச்சு எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி வந்து ஒரு 100 கிராமில் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தோல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மெஷர்மெண்ட்டுக்காக நான் ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், அரை கப் அளவுக்கு இருக்குது. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நெய்ஸாக, தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்களும் சாப்பிட்றதுனால இதை அப்படியே வந்து சேர்க்காம கொஞ்சம் பாதி எடுத்து வடிகட்டிடுறேன். அதாவது ஃபில்ட்ரு பண்ணி அந்த சக்கையை எடுத்துடுறேன். இல்லைனா அது ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். பாதி வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்ததுனால ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு, சர்க்கரை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதில் பாதி அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா வந்து பொங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பேஸ்ட்டை சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நுரைச்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் கை வச்சு பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி நல்லா கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இது ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஆனால் quick காகவும் செஞ்சிடலாம். சளி, இருமல், நெஞ்சு சளி இருக்குது, இல்லை வாயு பிரச்சனை இருக்குது, இல்லை அஜீரண கோளாறு இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் இது போல் செஞ்சு கொடுங்க. சளிலாம் பிடிக்காது, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்க்கும் போது அது ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுனால சேர்க்குறேன். இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ஸ்டேஜில் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கணும். அதாவது வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு சொட்டு விட்டு பார்த்தீங்கன்னா அது உள்ளே போய் அந்த சர்க்கரை பாகு படியணும், கரைஞ்சி போகக்கூடாது. அதுதான் பதம்.
பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் விட்டதுக்கப்புறம் கரையுது, கொஞ்சம் கரையிற மாதிரி இருக்குங்களா. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நம்ம வந்து எடுக்கணும். பாருங்கள், கையில் எடுக்கக்கூட முடியல, ஆனால் வந்து செட் ஆகுது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒரு நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அதே மாதிரி ஒரு பவுலில் தண்ணி வச்சுருந்து அதில் போட்டு பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். கையால் எடுத்திங்கன்னா அதை உருட்ட முடியணும், அதுதான் பதம். இது போல் நீங்கள் கையில் எடுத்து உருட்டணும், கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் என் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதில் நீங்கள் இதை எடுத்து உடனே ஊற்றணும். இதுக்கப்புறம் நீங்கள் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த மிட்டாய் வந்து ரொம்ப வந்து ஹார்டாகிடும். அதனால் போதும், இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து செட் ஆகிடும் ஃபுல்லாக. இப்போ கை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் காஞ்சிடும். அப்போ வந்து நீங்கள் ஒரு கத்தியோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு நல்லா வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் காஞ்சதுக்கப்புறமா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பீஸ் போட முடியாது. எனக்கு இப்போவே வந்து நல்லா காஞ்சிடுச்சு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.